Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
இங்கே வந்து எங்களுடைய எக்ஸ்டென்ஷன் லேடரை போட்டு ரெஸ்கியூ பண்ணலான்னு பார்க்கும்போது இன்னும் அதிகமான ஹைட் இருந்ததால் எங்களுடைய பிராண்டோ ஸ்கைலிஃப்ட்டு அசோக் நகர் மற்றும் சிறுசேரியிலேருந்து 2 பிராண்டோ ஸ்கைலிஃப்ட் மூலமாக ஊர்திகள் வரவழைக்கப்பட்டு மீட்பு பணியில் எங்களுடைய பிராண்டோ ஸ்கைலிஃப்ட் மூலமாக 20 ஆண்களும் 16 பெண்களும் மொத்தம் ஒரு 36 பேரை ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறேன் சார். இதனுடைய பேர் வந்து டாப் கன் என்று சொல்லக்கூடிய ரைடர் சார். இது ஏதோ ஒரு பேரிங் ஸ்ட்ரக் ஆகி நின்னதால் அவங்கள ரெஸ்கியூ பண்ண வேண்டியதாக இருந்தது. இதில் எங்களுக்கு வந்து காவல்துறையினுடைய அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களும் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ரெஸ்கியூ ஒர்க்கு சிறப்பாக முடிஞ்சது. இதில் வந்து யாருக்கும் ஒரு சிறிய காயமும் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
சார், இப்போ இந்த லேடர் வந்து எவ்வளோ ஹைட்டு போவோம், அதில் எப்படி துரிதமாக செயல்பட்டு உள்ளே கொண்டு வந்து பண்ணீங்க, அதை சொல்லுங்க சார்.
சார், எங்களது வந்து இது 54 மீட்டர் உயரம் செல்லக்கூடிய பிராண்டோ ஸ்கைலிஃப்ட்டு. அதனால் இதில் எங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் ஈஸியாக எங்களால் சேஃபாக அவங்களுடைய ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு இந்த பிராண்டோ ஸ்கைலிஃப்ட் எங்களுக்கு பெரிய உதவியாக இருந்தது சார்.
சார், இந்த சேஃப்டி இதெல்லாம் வந்து யார் சார் பார்க்குறா?
எவ்வளவு சவாலா இருந்தது சார் இவங்களை மீட்பதுல?
இதெல்லாம் இங்கே இதை வந்து சேஃப்டிலாம் யார் பார்க்கணும், யார் அனுமதிக்கணும்?
சார்
இது ஏன்னா பெரும்பான்மையான கட்டடங்களில் வந்து ஃபயர் வந்து பண்ணுவீங்க சேஃப்டி இல்லை முதலமைச்சர் பார்ப்பீங்க. இப்போ இது வந்து சேஃப்டி உங்கள் சைட்லேருந்து ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? அதை பற்றி
இது வந்து மெக்கானிக்கல் ஃபால்ட்டு வந்து இவங்களுடைய இது வந்து ஃபயர் சேஃப்டி நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். இதில் வந்து மெக்கானிக்கல் தான் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் மெக்கானிக்கல் சேஃப்டி தான் பார்க்கணும் சார்.
சார், இந்த 36 நபர்களை மீட்கிறதுக்கு எவ்வளவு நேரமாச்சு?
இது ஏறக்குறைய ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஆகிருக்கு சார் இது. ஏன்னா அதில் வந்து ஒரு 4 பேர் 5 பேரை தான் ரெஸ்கியூ பண்ண முடியுது. ஏன்னா எங்களுடைய பணியாளர்கள் 2 பேர் இருந்தால் தான் அங்கே ஆப்ரேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு தைரியமாக இருக்கும். ஏன்னா தனியாக வரும்போது அவங்களுக்கு பயமாக இருக்கும். அதனால் எங்களுடைய பணியாளர்கள் 2 பேரும் இருந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணியிருக்காரு சார். சுமார் 1.5 மணி நேரம் ஆயிருக்கு சார்.
உங்கள் டீம் எவ்வளோ பேர் சார் பங்கேற்று?
சார், எங்களுதுலேருந்து திருவான்மியூர், கிண்டி, சிறுசேரி, அடுத்தது அசோக் நகர் பிராண்டோ ஒரு சுமார் ஒரு 30-35 தீயணைப்பு வீரர்கள் இருப்பாங்க சார்.
சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த வந்து அந்த ராட்டினம் வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளமாக இருக்குமா, இல்லை ஆப்ரேட்டர் பண்ணவர் மிஸ்கைட் பண்ணிருப்பா, எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு கெஸ் பண்ணுங்க.
இல்லை, ஆப்ரேட்டர் ப்ராப்ளமாக இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு இதே பழக்கமாக கண்டினியூவாக ஆப்ரேட் பண்ணுறதால அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கும். இது ஏதாவது மெக்கானிக்கல் ஃபால்ட்டாக தான் இருக்கணும் சார் கண்டிப்பாக.
சார், உங்களுக்கு எவ்வளோ சவாலாக இருந்தது சார்? எப்போ தகவல் வந்தது? எத்தனை பேர் மாட்டிக்கிட்டாங்க சார்?
எங்களுக்கு வந்து சரியாக ஒரு 7, 7:30க்கு மேலே தகவல் வந்துச்சு. அதை கேட்டோன்னே உடனே நாங்கள் எங்கள் வண்டி வெஹிக்கிளை மூவ் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வர்றது எங்களுக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருந்துச்சு. அந்த வழியே எங்களுக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் மீறி நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் நம்ம எங்கள் டீம் சப்போர்ட் பண்ணாங்க. அதை வச்சு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து மேலே போய் பார்த்தா நான் ஒரு 35 பேருக்கு மேலே மேலே மாட்டியிருந்தாங்க. அவங்கள மீட்கும் போது இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக ஒரே மரங்களாகவே இருந்துச்சு.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அந்த மரங்களுக்கு நடுவில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதையும் கிளியர் பண்ணிவிட்டு எங்களோட பணியை மீட்பு பணியை ஆரம்பித்து வெற்றிகரமாக முடித்தோம். எங்களோட உயர் அதிகாரிகள் உத்தரவு, அவங்களோட அறிவுரையெல்லாம் கேட்டுக்கிட்டு அதன்படி நாங்கள் வந்து மூணு மூணு பேராக, ரெண்டு ரெண்டு பேராக, ஏன்னா அந்த பக்கெட்டில் வந்து அதுக்கு மேலே ஸ்ட்ரென்த் ஏற்றுனா அந்த அதோட இது பேலன்ஸ் பத்தாது. அதனால் அவங்களோட அதிகாரி உத்தரவுக்குப்படி நாங்கள் ஒவ்வொரு ஆளாக மூணு மூணு பேராக ரெஸ்கியூ பண்ணி எல்லாரையும் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து கீழே கொண்டு விட்டுட்டோம்.
எவ்வளவு ஹைட்டு சார் இருந்தது? அந்த பிராண்டோ லிஃப்ட் மூலியமாக தான் நீங்கள் மீட்டிருக்கீங்க.
ஆமாம், எங்களோட பிராண்டோ வந்து 54 மீட்டர் வரைக்கும் ஹைட் போகும். இது வந்து சுமாராக ஒரு 25 மீட்டர் ஹைட்டில் தான் இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு ரெஸ்கியூ பண்ணதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு தவிர ஹைட் ஒன்றும் எங்களோட வெஹிக்கிளுக்கு அது ஒரு பெரிய இது கிடையாது.
ஸ்டார்டிங்கே வந்து இவ்வளோ ஹைட்டுன்னு தான் சொல்லி வந்துமா, இல்லை அடுத்து அதன் பிறகு தான்?
தெரியாது சார், ஹைட்டெல்லாம் தெரியாது.
இல்லை, எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எந்த ஐடியாவும் என்ன, ஏதோ ஒரு இதில் மாட்டிக்கிட்டாங்க, ஏதோ ஒரு இதில் மாட்டிக்கிட்டாங்க, அதை வந்து ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்னு தான் எங்களை கூப்பிட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு இதோட சவால்லாம் தெரியுங்க சார்.
ஏன்னா பொதுமக்கள் வந்து ரொம்ப பதட்டமாக இருந்திருப்பாங்க 2 மணி நேரத்துக்கு மேலே.
ஆமாம், ஏன்னா மேலே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இருந்தாங்க, ரொம்ப பதட்டமாக தான் இருந்தாங்க. அவங்கள போய் நாங்கள் முதல்ல எங்களோட டீமை உள்ள முதல்ல மேலே அனுப்பிவிட்டு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்காக பேனிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அறிவுரை சொல்லி பதட்டப்படாமல் இருங்க, நாங்கள் ஒவ்வொருத்தராக ரெஸ்கியூ பண்ணிடணும்னு சொல்லி முதல்ல பெண்களையும், அதுக்கப்புறம் முதல்ல குழந்தைங்க, பெண்கள், அதுக்கப்புறம் பெரியவங்க, அதுக்கப்புறம் அப்படி இளைஞர்களை மீட் பண்ணி கீழே கொண்டு விட்டுட்டோம்.
ஸோ மற்ற பணிகளோட இது உங்களுக்கு எவ்வளோ சவால் நிறைஞ்சதாக இருந்தது?
எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய இது எப்போதும் நடக்கிறது தான். ஆனால் எங்களுக்கு இது ஒரு பெரிய இதே கிடையாது. ஏன்னா நாங்கள் இதுக்காக தான் ரிஹர்சல் பண்ணிக்கிட்டு இதுக்காக தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். தீயணைப்புத்துறையே இதுக்காக தான் செயல்படுது. மக்களை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் தீயணைப்புத்துறையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
இது வந்து எவ்வளவு, ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீ விபத்து அந்த போன்று தான் செயல்படுது. இது ரொம்ப ஹைட்டில் மாட்டியிருக்காங்க. அதை எப்படி பொதுமக்கள் ரொம்ப கதறல் இருந்திருக்கும்.
இல்லை சார், எல்லாருக்கும் ஒரு விதமான பதட்டம் தான் ஏற்படும். இது மாதிரி ஒரு ஹைட்டில் வந்து சிக்கி உண்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டில் பயம் வரும். அந்த பயத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா எப்படி பண்ணது அப்படின்ற எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரையும் லாக் பண்ணதுனால அவங்க சேஃபாக இருந்தாங்க, ஒரு பயம் இருந்தாலும். அப்போ வந்த உடனே என்னென்னா, இப்போ அவங்க அவர் சொன்ன மாதிரி மாசன் முத்து சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, வண்டி உள்ளே வர்றது ஒரு சவால் தான் எங்களுக்கு. ஏன்னா போதுமான அளவு இடைவெளி கிடையாது, மரம் இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு செயின் போட்டு ட்ராக்குக்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உடச்சி தான் உள்ளே வந்தோம். உள்ளே வந்துட்டு இப்போ உள்ளே வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு என்னென்னா மெயினாக வைய முக்கியமாக, மக்கள் முக்கியமாக, உயிர் முக்கியமாக அப்படின்னு பார்க்க சொல்ல மக்கள் தான் முக்கியமாக தெரிஞ்சாங்க. அதனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் மாசாணமுத்து ரொம்ப என்ன கேட்டேன்னா அவர் அந்த ரிஸ்க் எடுத்துட்டனால தான் அந்த இடத்துல ரீச் ஆக முடிஞ்சுது. இவ்வளோ பேர் ரெஸ்க்யூ பண்ண முடிஞ்சுது. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 3.5 மணி நேரம், 3.5 மணி நேரத்துக்கு ரெஸ்க்யூ பண்ணியிருக்கோம். ஒர்க் பண்ணது 3.5 மணி நேரம் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்தது ஒரு 20 நிமிஷம்னா கூட ஒர்க் பண்ணது 3.5 மணி நேரம். 3.5 மணி நேரம் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் குழந்தைங்க, பெண்கள், வயசானவங்க, இளைஞர்கள் ஆகிய அனைவரும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் எங்கள் உயர் அதிகாரிகளுடைய அறிவுரையின் பேரில் அழகாக மீட்டு ஒப்படைச்சிட்டோம்.
அவரோட ரோல் என்ன சார்? அவர்
சார், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டர், ஸ்கை லிஃப்ட்டு.
ம்
அப்புறம் அவருடைய வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா டிரைவிங் ப்ளஸ் ஆப்ரேட்டர் அவருடைய ரோல். அது என்னென்னா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய இதான் என் டீம்.
ம்
நாங்கள் எங்கள் டீம் வச்சு தான் பண்ணிருக்கோம். எங்கள் டீம் பெரிய டீம் இருக்குது. ஃபயர் சர்வீஸ் டீமும் இங்கே தான் இருக்குது. இன்னும் இப்போ அது உங்களுக்கு தெரியும், எல்லா டீமும் பார்த்துருக்கீங்க. எங்கள் அதிகாரி வந்திருக்காங்க, அவங்க எல்லா தகவலும் சொல்லியிருப்பாங்க. நாங்கள் மேற்கொண்டும் என்னென்னா எங்களுடைய ஒர்க்கு பரவாயில்ல, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. இது ஒரு சவால் தான். இது வரைக்கும் பார்த்துடாத ஒரு ஒர்க்கு. ஒரு 40 பேர் மிச்சம் ரெஸ்கியூ பண்ணியிருக்குன்னா பெரிய வேலை தானே.
ஓகே.
ஒன்று ரெண்டுன்னா பிரச்சனை, அது என்னென்ன பெருசாக பெரிய லெவலில் தெரியாது. ஒரு 40 உயிர் அப்படின்னு சொல்ல ரொம்ப அது எப்படி சொல்கிறது
இது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதிப்பு ஏற்படுது.
சார், அது நம்ம சொல்லக்கூடாது சார். அது என்ன பிரச்சனைன்னா அவங்க ஸ்டக்காகி நின்றுது தொழில்நுட்பமாக இல்லை அவங்களுடைய மெயின்டெனன்ஸ், அதை நம்ம சொல்லக்கூடாது.
ம்
மக்கள் சிக்கிட்டாங்க, அதை நாங்கள் மீட்டோம்.
Okay sir,
அது எங்களுடைய பணி, சரிங்களா? இதனால் என்னென்னா தீயணைப்புத்துறையினுடைய ஒர்க்கே அதுதான். இதனால் எங்கள் தீயணைப்புத்துறைக்கு பெருமை தானே தவிர, பெருமை நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள்.
சரிங்க.
சரிங்க சார், thank you sir.